அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்ரீ நீலவேணி ஜோதிட மையம். இன்றைய பஞ்சாங்கம். கலியுக ஆண்டு 5126, கொல்லம் வருடம் 1199, பசலி 1433, சக வருடம் 1946. தமிழ் வருடம் குரோதி வைகாசி 14ஆம் தேதி, ஆங்கிலம் 27/5/2024. இன்றைய வாரம் திங்கட்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் சுப்பிரமம். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய அமிதாதி யோகம் மரண யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 1 நிமிடம், அஸ்தமனம் மாலை 6 மணி 33 நிமிடம். ராகு காலம் 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 9 நிமிடம் வரை. குளிகை காலம் பகல் 1 மணி 51 நிமிடம் முதல் 3 மணி 25 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 10 மணி 43 நிமிடம் முதல் 12 மணி 17 நிமிடம் வரை. அர்த்த பிரகரணன் காலை 9 மணி 9 நிமிடம் முதல் 10 மணி 43 நிமிடம் வரை. காலன் மாலை 3 மணி 25 நிமிடம் முதல் 4 மணி 59 நிமிடம் வரை. இரவு யமகண்டம் இரவு 10 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 17 நிமிடம் வரை. இன்றைய தினத்தின் திதி சூன்யம் தேய்பிறை சதுர்த்தியின் திதி சூன்யம் கும்பம் மற்றும் ரிஷபம் முறையே சனி மற்றும் சுக்கிரன் திதி சூன்யம் படுறாங்க. இன்றைய ராசி கட்டம் மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், குரு சுக்கிரன், கன்னியில் கேது மாந்தி இருக்காங்க. தனுசுல சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு. அதாவது இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. மேலும் நட்சத்திரங்கள் கிரகங்கள் என்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், சந்திரன் பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், செவ்வாய் ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதம், புதன் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம், குரு கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம், சுக்கிரன் கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம், சனி பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், ராகு ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், கேது அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம், மாந்தி சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம். மேலும் இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி ரிஷப ராசி. மேலும் இன்றைய தினத்தில் பூராட நட்சத்திரம் காலை 11 மணி 9 நிமிடம் வரை உண்டு. பின்பு உத்திராட நட்சத்திரமாக மாறுது. அதாவது காலை 11 மணி 9 நிமிடம் வரை பிறக்கும் குழந்தைகளுக்கு பூராட நட்சத்திரம், பின்பு உத்திராட நட்சத்திரம், ராசி வந்து தனுசு ராசியே இருக்கும். நன்றி, வணக்கம்.